Hi guys, welcome to our PG channel. Bakhiyalakshmi சீரியலில் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் ஸ்டார்டிங்லேயே மையுவை ராதிகா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக கிளம்புறாங்க. அப்போ கோபி நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ராதிகா அதை மதிக்காமல் தான் கிளம்பி போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து கிளம்புறாங்க. உடனே கோபிக்கும் ராதிகாவுக்கும் அங்கே சண்டை வருது. கோபத்தை நம்ம குழந்தை மேலே ஏன் காட்டணும், குழந்தைகிட்ட ஏன் காட்டணும் அப்படின்னு ரெண்டு பேத்துக்கும் சண்டை வருது. வாக்குவாதம் பெருசாகுது. அப்போ கோபி, என்னோடய வாழ்க்கையில் உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு, நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாமே போச்சு, எங்கள் அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீ தான் அப்படி இப்படின்னு போட்டு ராதிகாவை சண்டை போடுறாரு. உடனே ராதிகா, அப்போ டைவர்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே, பிறகு ஏன் இங்கே இருக்கீங்க அப்படின்னு ராதிகாவும் கூடயே சேர்ந்து கத்துறாங்க. ராதிகா கத்தவுமே கோபி வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து தன்னுடைய காரை தொடச்சிக்கிட்டு இருக்காரு. எதிர்பக்கத்தில் பாக்யா வீட்டை கதவை திறந்து எல்லோரும் உட்காந்து வராண்டாவில் சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து ரொம்பவே கோவப்படுறாரு கோபி. என்னை இப்படி தனியாக புலம்ப விட்டுட்டு நீ மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அவருக்கு கோபம் உள்ளுக்குள்ளே அப்படியே பொங்கி வருது. எங்கள் அம்மா என் மேலே இவ்வளோ கோவப்படுறதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கோவத்தில் இருந்துட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாரு அவருடைய காரில். ரெஸ்டாரண்ட்டில் அங்கே அவர் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வேலை செய்கிறவங்க ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோவப்பட்டு எல்லா வேலையாட்களையும் கூப்பிட்டு கடுமையாக பேசுகிறாரு. இனிமேல் யார் லீவ் எடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்காரு. அந்த நேரத்தில் அவருடைய ஃப்ரெண்டு வராங்க. இப்படியா வேலையாட்கள்கிட்ட இவ்வளோ கோவப்படுவ, இப்படிலாம் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி வேலையாட்கள் மேலே கோவப்பட்டு அப்படின்னா யாரும் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க, இப்போயாவது ஏதாவது சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் எதையும் கேட்குற மாதிரி அந்த மனநிலைமையில் அவர் இல்லை. வழக்கம் போல் கோபி, ராதிகா என்னை மதிக்கிறதில்லை, என்னுடைய அம்மா என்னை பிரிஞ்சுட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் பாக்கியா தான் அப்படின்னு எல்லா பழியும் தூக்கி பாக்கியா மேலே போடுறாரு. பிறகு வந்து பாக்கியாவை பழனிசாமி ரெஸ்டாரண்ட்டில் பார்க்குறாரு. பழனிசாமி பாக்கியாட்ட என்ன சொன்னார், கோபி எடுக்க போகிற முடிவு என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Thank you.